திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் திமுக ஒருங்கிணைந்த ஒன்றியம் தற்போது இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது இதில் பதினாறு பஞ்சாயத்துக்களை ஒன்பது மற்றும் ஏழு என பிரித்து கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியங்களாக மாற்றியிருக்க திமுக தலைமையின் அறிவிப்பு வெளியானது இதில் கிழக்கு ஒன்றிய செயலாளராக குளத்துப்பாளையம் பேரூராட்சி துணைத் தலைவர் கே கே துரைசாமி நியமிக்கப்பட்டுள்ளார் இந்நிலையில் மேற்கு ஒன்றிய செயலாளராக தற்போது வரை ஒருங்கிணைந்த ஒன்றிய செயலாளராக இருந்த எஸ் பி செந்தில்குமார் தொடரவுள்ளார் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் திமுக நிர்வாகிகள் பிரமியம் கிராமத்தில் நடைபெற்ற திட்டப்பணிகள் துவக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மனிதவன மேலாண்மை துறை அமைச்சர் கையல்விழி செல்வராஜை முற்றுகையிட்டனர் தங்களை சந்திக்காமல் ஆலோசிக்காமல் இரு பகுதிகளாக பிரித்ததிலும் முன்னாள் பதவிகள் வகிக்கும் ஒருவரை கிழக்கு ஒன்றிய பொறுப்புக்கு நியமித்ததிலும் அவர்கள் கடும் ஆட்சேபனை தெரிவித்தனர் அமைச்சர் கையெழு பதில் அளிக்கும்போது உங்கள் கோரிக்கைகள் மற்றும் கருத்துக்களை மாவட்டத்தின் மூத்த அமைச்சர் முபே சாமிநாதனிடம் பகிரவும் இருவரும் சேர்ந்து முடிவை தெரிவிக்கிறோம் அதுவரை யாரும் எந்த பிரச்சினையிலும் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக் கொண்டார் இந்த பின்னணியில் பெரமியம் கிராம கோவில் திடலில் கிழக்கு ஒன்றியத்திற்கு எதிராக கூச்சல் எழுப்பி துரைசாமி நியமனம் ஏற்க முடியாது எனவும் தாராபுரம் திமுக ஒன்றியத்தை பிரிக்கக்கூடாது எனவும் பலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதுகுறித்து புதிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே கே துரைசாமி கூறுகையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்தை தலைமை கழகம் இரண்டாக பிரிப்பதாக அறிவித்தது என்று மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் யாரிடமும் சொல்லவில்லை அதனால் நாங்கள் அனைவரும் திடீரென்று ஒரு முரசொலியை பார்த்து கே கே துரைசாமி என்பவரை அறிவித்ததாக சொன்னார்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் செயலாளர்கள் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்தது போல் எங்களுக்கு தோன்றுகிறது அதனால் நல்ல முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருந்த ஒரு தாராவில் ஒன்றிய சிஎஸ் எஸ் செந்தில்குமார் என்பவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தார் இதை பிரிக்க வேண்டிய அவசியம் பிரித்தாலும் நிர்வாகிகளை கலந்து ஆலோசனை செய்யாமல் தன்னிச்சையாக போட்டதனால் கழக நிர்வாகிகள் அனைவரும் விரக்தியில் இருக்கிறார்கள் நமது தொகுதியை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று வேகமாக இருந்தவர்கள் அனைவரும் வேலை செய்வதற்கு ரொம்பவும் சுரக்கமாக இருக்கிறார்கள் இந்த கே கே துரைசாமி என்பவர் ஏற்கனவே எட்டு ஒன்பது வதங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் பேரூர் கழக செயலாளராக இருக்கிறார் போக்குவரத்துறையினுடைய பொது மண்டல பொது செயலாளராகவும் இருக்கிறார் ஆகையினால் அவருக்கே பதவி வழங்குவதற்கு அதுவும் பொதுமக்களுக்கு ரொம்பவும் விரோதியானவருக்கு பதவி கொடுத்ததனால் தொண்டர்கள் மத்தியில் ரொம்பவும் அதிருப்தியாக இருக்கிறது தொண்டர்கள் யாரும் நிர்வாகிகள் யாரும் கழகப் பணியில் இவரே தொடர்ந்து நீடித்தால் யாரும் கழகப் பணி ஆற்ற மாட்டோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பொதுமக்கள் மத்தியிலேயே அதிருப்தி கட்சி கட்சி மட்டத்திலேயும் அவர் மேல் அதிருப்தி கட்சி மண்டலில் யாருமே அவர் கீழே வேலை செய்வதுக்கு எங்களுக்கு அனைவருக்கு யாருக்கு விரும்பவில்லை ஒன்போது பஞ்சாயத்தையும் உடைய நிர்வாகிகள் கிளை செயலாளர் பூத்து கமிட்டியை பிஎல்ஏ டூ ரெண்டாவது வந்து பூத்து கமிட்டி அனைவருமே அவர் பணியாற்ற யாரும் விரும்பவில்லை எந்தெந்த பஞ்சாயத்து கொங்கூர் அலங்கியம் மணக்கடவு கொளத்துப்பாளையம் பேரூர் வீராட்சி மங்கலம் நலாம்பாளையம் மாம்பாடி நாதம்பாளையம் சொல்லி நஞ்சியம்பாளையம் ஒன்பது பஞ்சாயத்து ஒரு பேர் ஒன்பது பஞ்சாயத்து ஒரு அத்தனை கையில் வாங்கி மாவட்ட செயலாளர் போய் பார்த்து கொடுத்துட்டு